இந்த ஒரு சுச்சுவேஷனே நீங்கள் நினச்சி பாருங்களேன். குறிப்பாக கேரளா அப்படின்னாவே இயற்கையால் சூழப்பட்ட ஒரு இடமா இருக்கும். கர்நாடகாவில் நிறைய இடங்கள் அந்த மாதிரி இருக்கும். ரெண்டுத்துக்கும் நடுவில் இந்த ஒரு கோயில் இருக்குன்னா எட்நூறு வருடங்கள் பழமையான இந்த கோயில் நடுவில் இருக்குது. அதை சுற்றி இயற்கையாக சூழப்பட்டிருக்க மரங்கள், காடுகள்னு இருக்குது. அது பக்கத்துலேயே அழகான நதி ஓடுது. கிட்டத்தட்ட இந்த புனித தலத்துக்கு மக்கள் வந்து ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்கள் வரதாகவும் சொல்கிறாங்க. அவங்க எவ்வளோ ஒரு ஆன்மீக பயணத்துக்காக வந்திருப்பாங்கன்னு நம்ம யோசித்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இங்கே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது தான் நம்மளுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. இப்போ நம்ம பீமாவை பற்றி பார்க்கலாம். அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கக்கூடிய இந்த துப்புரவு பணியாளரான பீமா, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கிட்டத்தட்ட பத்தொன்பது வருடங்கள் வந்து அவர் தூய்மை பணியாளராக தர்மஸ்தலாவில் வேலை பார்த்துருக்காரு. இரண்டாயிரத்தி பதினான்குலேருந்து பீமாவையும் அவங்க குடும்பத்தினரையும் காணலை. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பீமா உலகத்துக்கு வெளியில் வந்திருக்காரு. இவ்வளோ நாள் அவர் எங்கே போயிருந்தாரு அப்படின்றது இப்போ வரைக்கும் மர்மமாகவே இருக்கு. முதல்ல பீமா எங்கே போனாரு, ஏன் தலைமறைவானாரு அப்படின்றத பீமாவே நீதிபதிகள் முன்னாடி சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் முதன்முறையாக துப்புரவு பணியாளராக பீமா தர்மஸ்தலாவில் வேலைக்கு சேர்றாரு. வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாட்களில் இரவு நேரங்களில் குறிப்பாக சொல்லணும்னா பிளாக் கலர் எஸ்யூவி கார் தினமும் வரும் அப்படின்னு பீமா சொல்கிறாரு. அந்த கார் வந்த உடனே பீமாக்கு தெரிஞ்சிருமா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார்லேருந்து தினம் தினம் ஒரு பெண்ணோட உடல் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் இறந்த நிலையில் இளம் பெண்கள், குழந்தைகள், பெண் குழந்தைகள் சித்திரவதை செய்யப்பட்டு உடலெல்லாம் கிழிக்கப்பட்டு சொல்லவே நமக்கு அவ்வளோ தயக்கமான சில விஷயங்கள்லாம் செய்யப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அந்த பெண் குழந்தைகளை கொண்டு வருவாங்க.